Hi friends, welcome to my channel. இன்றைக்கி ஒரு சூப்பரான மினி இட்லி அண்டு காலிஃப்ளவர் குருமா ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அண்டு கொஞ்சமாக தேங்காய், ஒரு ரெண்டு மூணு வரமிளகாய்ங்க, சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. காலிஃப்ளவர் ஒரு காலிஃப்ளவரை ஹாட் வாட்டரில் போட்டு உப்பு போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அண்டு ஒரு ரெண்டு கேரட்டு, ரெண்டு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம் கட் பண்ணியாச்சு. அண்டு தக்காளி, வெஜிடபிள்ஸு, காலிஃப்ளவர் ரெடியாக இருக்குது வாஷ் பண்ணி. நீங்கள் டக்குன்னு ரெடி பண்ணிடலாம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில். ஒரு பேனில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு, வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகாய் தேவைன்னு ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க, உங்களோட இஷ்டம்தான். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிடலாங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். ரெண்டு தக்காளி தக்காளி ஆட் பண்ணி தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி வதங்கினதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் அண்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி அடுப்பை சிம்மில் வச்சுருங்க, வதங்கிட்டுருக்கோம். அண்டு ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய், நீங்கள் தேங்காய் துருவலாகவும் எடுத்துக்கலாம், தேங்காய் இந்த மாதிரி சில்லு சில்லாகவும் எடுத்துக்கலாம், அரைக்கிறதுக்கு தான். தேங்காய், வரமிளகா, ஒரே ஒரு வரமிளகா, கொஞ்சமாக சோம்புங்க, கொஞ்சமாக பொட்டுக்கடலை, எல்லாத்தையும் போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்திக்கலாம். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, ச சப்பாத்திக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு அதில் ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் மூடிடுங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தீங்க எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான காலிஃப்ளவர் வெஜ் குருமா ரெடி ஆயிரும். மல்லித்தழை தூவி இறக்கிடுங்க. மினி இட்லிக்கு சூப்பரான சைட் டிஷ் இது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங். பாய்.